M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் அதிமுக முன்னாள் எம்பி திரு kcpalanisamy அவர்கள் நம்முடன் இணைந்து இருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், அதிமுகவை சேர்ந்த பதினைந்து முன்னாள் எம்எல்ஏக்கள் இன்று பாஜகவில் இணைந்திருக்கிறார்கள். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
இன்றைக்கு வந்து பதினான்கு பேர் அதிமுகவினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள். அதுல பெரும்பாலானவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது மிகுந்த வேதனைக்குரிய ஒரு விஷயம். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக தலைமைக்கு தகுதியற்றவர் என்பதை நிரூபிக்கிற ஒரு விஷயம். ஏன்னா அவர்கள் பெரும்பாலானவர்கள் ஒரு எழுபத்தைந்து வயதை நெருங்கியவர்களாகத்தான் அல்லது கடந்தவர்களாகத்தான் இருக்கிறாங்க. குறைந்தபட்சம் எழுபது எழு எழுபத்தைந்து வயதுக்கு எட்டியவர்களாகத்தான் வந்து இருக்காங்க. அவர்கள் யாரும் பெரிய ஒரு பதவிகளை எதிர்நோக்கி இருப்பவர்கள் அல்ல. அவர்களுக்கு தேவை இந்த இயக்கத்தில் இருக்கிறோம் என்கிற அந்த மரியாதை. அதற்குரிய ஒரு அங்கீகாரம் கூட இல்லாமல் அவர்கள் புறக்கணிக்கப்பட்ட ஒரே காரணத்துக்காக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் விசுவாசிகள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில இணைந்திருக்கிறார்கள். கடந்த அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து சில ஆண்டுகளாக திரு ஓ பன்னீர்செல்வமும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதிமுக என்கிற மாபெரும் இயக்கத்தை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில் வந்த இந்த தொண்டர்களை, தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இந்த இயக்கத்தை எப்படி எவ்வளவு தூரம் சிதைக்க முடியுமோ, அந்த தொண்டர்களை வேதனைப்படுத்த முடியுமோ, விரட்டி அழிக்க முடியுமோ, அந்த செயலை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். பல பேரை கட்சி விட்டு நீக்கினாங்க. நிறைய பேர் அந்தந்த பகுதிகளில் ஒரு உரிய அங்கீகாரம், அங்கீகாரம்னா என்ன, அந்த பகுதியில நடக்கிற நிகழ்ச்சிகளுக்கு சொல்ல மாட்டாங்க, கூப்பிட மாட்டாங்க, நோட்டீஸ்ல பேர் போட மாட்டாங்க. அந்த மாதிரி இவங்க என்ன பெரிய இன்னைக்கு அதிமுக ஆளுங்கட்சியா இருக்குது, கான்ட்ராக்ட்ல எங்களுக்கு கமிஷன் வரலன்னா போயிட்டாங்க. ஒரு அதிமுகவுடைய அடிப்படை தொண்டனாக இருக்கக்கூடிய அங்கீகாரம் கூட இல்லாமல் அவர்கள் புறக்கணிக்கப்பட்டதால் இப்படி ஒரு வேதனையான முடிவை, நான் உறுதியா சொல்றேன், உண்மையா சொல்றேன், அவர்கள் யாரும் மனம் விரும்பி இந்த முடிவுக்கு வந்திருக்க மாட்டாங்க.
அவரவர்கள் இருக்கிற அந்த பகுதிகளில் தங்களுக்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் வேண்டும், அரசியல் அடையாளம் வேண்டும், சமுதாயத்துல தாங்கள் புறக்கணிக்கப்பட்டு விடக் கூடாது என்கிற ஒரே காரணத்துக்காக இப்படி ஒரு துரதிர்ஷ்டவசமான முடிவை அவர்கள் எடுத்திருக்கிறாங்க. திரு எடப்பாடி பழனிசாமி மனிதாபிமானம் உள்ளவராக, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய இந்த இயக்கத்துக்கு விசுவாசமானவராக, ஏன்னா எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆரையே பார்த்தா பார்க்காதவர், எம்ஜிஆரை பற்றி தெரியாதவர். அவர் மட்டுமல்ல, அவரோடு இருக்கிற முனுசாமியோ, நத்தம் விஸ்வநாதனோ, திண்டுக்கல் சீனிவாசனோ, வேலுமணியோ, தங்கமணியோ யாருமே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல ஒரு அங்கீகாரம் பெற்றவர்களாக இருந்தவர்கள் அல்ல. அப்ப அவர்களுக்கு எம்ஜிஆர் தொண்டர்கள் எவ்வளவு சிரமப்பட்டு இந்த இயக்கத்தை தாங்கி பிடித்தார்கள், அந்தந்த பகுதிகளில் வலுவடைய செய்தார்கள் என்கிற வரலாறு தெரியாத எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிற காரணத்தினால இப்படி ஒரு துர்பாக்கிய சம்பவம் இன்றைக்கு நடந்திருக்கு. இதுல பல பேர் ஓ பன்னீர்செல்வத்தை நம்பி ஏமாந்தவர்கள். ஏன்னா பன்னீர்செல்வம் என்பவர் இன்றைக்கு தன்னை பாரதிய ஜனதா கட்சியோடு அடையாளப்படுத்தி ஐக்கியப்படுத்தி அவர்களோடு கூட்டணி ரெண்டு சீட்டு மூணு சீட்டு, இன்னும் குறிப்பா அவருடைய மகனுக்கு மட்டும் ஒரு ராஜ்யசபா எம்பி வாங்கி மத்தியில் அமைச்சராக்க வேண்டும் என்கிற குறிக்கோளோடு செயல்படுகிற பொழுது வேறு வழி இல்லாமல் அந்த முடிவுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். நான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வைக்கிற ஒரே கோரிக்கை, எஞ்சி இருக்கிற எம்ஜிஆர் காலத்து அதிமுக தூண்களாக இருந்தவர்கள், இருப்பவர்கள், இன்றும் இந்த இயக்கத்துக்கு விசுவாசமாக இருப்பவர்களையாவது தக்க வைக்கிற முயற்சியில் எடப்பாடி பழனிசாமி இனிமேலாவது முயற்சிக்க வேண்டும் என்பதுதான்.
நீங்க தான் பல ஊடகங்கள்ல சொல்லிட்டு இருந்தீங்க, உண்மையான அதிமுக தொண்டர்கள் ஒருபோதும் பாஜகவை ஆதரிக்க மாட்டாங்க, அவங்க பாஜக பக்கம் போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ எம்எல்ஏக்களே போயிருக்காங்கன்னா அதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல, நிச்சயமா இது வந்து ஒரு வருத்தத்துக்குரிய வேதனைக்குரிய ஒரு விஷயம்தான். அவ்வளவு கடினமான முடிவை அவர்கள் மனம் ஏற்றுக்கொள்ளாத ஒரு முடிவை எடுக்கிற அளவுக்கு இங்கே அவர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றுதான் நம்ம வந்து பார்க்கணும். சீர்காழி அவர் பாலசுப்ரமணியமோ இல்ல கரூர் வடிவேலோ அரவக்குறிச்சி கந்தசாமியோ பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் அவரோடு சட்டமன்ற உறுப்பினராக இரண்டு முறை மூன்று முறை பயணித்தவர்கள். அப்படிப்பட்டவர்கள் ஏன் இந்த முடிவுக்கு வந்து வர்றாங்க? அப்ப என்ன அந்த தொடர் புறக்கணிப்பு? இதை வந்து எடப்பாடி பழனிசாமி சிந்தித்து பார்க்கணும். அடுத்து இன்றைக்கு கூட பார்த்தீங்கன்னா திரு அமித்ஷா தினத்தந்தியில ஒரு கேள்வி கேட்கிறாங்க, அதிமுகவினுடனான கூட்டணி குறித்து அவருடைய கருத்தை கேட்கிறாங்க. அமித்ஷா அவர்கள் சொல்கிறார், கூட்டணிக்கான கதவுகள் திறந்தே இருக்கு. இது காலையில இன்று இன்று தினத்தந்தி பத்திரிகையில வந்திருக்கிற ஒரு செய்தி. அப்ப பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா வழிமுறைகளிலும் எல்லா வழிவகைகளிலும் அதிமுகவுக்கு நெருக்கடி கொடுத்து இந்த இயக்கத்தை வளைக்கிற, தொண்டர்களை சிதைக்கிற, அதிமுகவை பலமிழக்க செய்கிற அனைத்து நடவடிக்கைகளும் அவர்கள் இறங்கி இருக்கிறார்கள் என்பதுதான் வந்து தெரியுது. அது உடனே அண்ணாமலை அதுக்கு ஒரு சப்பக்கட்டு கட்டுறாரு. அதாவது அமித்ஷா வந்து அதிமுகன்னு பேர் குறிப்பிட்டு சொல்லலன்னு. ஆனா அப்ப இவருக்கு நம்ம அண்ணாமலைக்கு காது சரியா கேட்கலையான்னு தெரியல. ஏன்னா அமித்ஷா சொன்ன உடம் கேட்கப்பட்ட கேள்வியே அதிமுக அந்த பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி, அந்த கேள்விக்கு தான் அமித்ஷா கதவு திறந்திருக்குதுன்னு சொல்றாரு. ஆனா அண்ணாமலை அதுக்கு என்ன பதில் சொல்றாரு? அதிமுகன்னு குறிப்பிட்டு அமித்ஷா சொல்லல, அவர் சொன்னது பொதுவா எல்லா கட்சிகளுக்கும். இப்ப அது ஊடகத்துல திருப்பி கேட்கிறாங்க. அதுக்கு மேதாவி அண்ணாமலை சொல்ற விளக்கம், அண்ணா அதாவது தமிழ்நாட்டுல கடைசி நிமிடத்தில் கூட கூட்டணிகள் மாறலாம், திமுகவோடு இருக்கிறவர்கள் அந்த கூட்டணியில் இருப்பவர்கள் பாஜகவோடு வரலாம், தேர்தல் நெருங்குகிற சமயத்துலதான் கூட்டணி குறித்த முடிவுகள் வந்து எடுப்பாங்க. அப்ப ஏதோ ஒரு திட்டத்தோடு பாரதிய ஜனதா கட்சி செயல்படுவதாக நான் பார்க்கிறேன். இதையும் சமீபத்துல ஓ பன்னீர்செல்வம் ஒரு கருத்து சொல்லியிருப்பார், ரெட்டலை சின்னத்துல போட்டியிடுவோம் என்று. அப்ப இந்த ரெண்டையும் நம்ம இணைத்து பார்த்தோம்னா கடைசி நிமிடத்தில் ஏதேனும் அதிமுகவில் பிளவுகளை உண்டாக்கி அவங்கள ஓபிஎஸ் ஓட சேர்த்து தேர்தல் ஆணையத்தின் மூலமாக இப்ப சரத்பவார் கட்சிக்கு ஒரு நிலை ஏற்பட்டது இல்லையா, மகாராஷ்டிரால சிவசேனா கட்சிக்கு ஏற்பட்டிருக்கிற நிலையை போல நெருக்கடியில தள்ளுகிற செயலை அதிமுக கட்சியை சின்னத்தை முடக்குகிற செயல்ல பாரதிய ஜனதா கட்சி ஈடுபட்டிருக்கிறதா என்று நாம் சந்தேகிக்கக்கூடிய வகையில தான் இவர்களது நடைமுறைகள் செயல்முறைகள் அமைஞ்சிருக்கு.
சார், அப்போ இப்படி புரிஞ்சுக்கலாமா சார், பாஜக பாஜக கட்சியின் கொள்கை மீது ஈர்ப்புனாலெல்லாம் போல அதிமுக தலைமை சரியில்லை அதனாலதான் போயிருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
எடப்பாடி பழனிசாமி என்கிற நபர் தலைமைக்கு தகுதியற்றவர். எடப்பாடி பழனிசாமி என்கிற நபர் அவர் மட்டுமல்ல, அவரோடு இருக்கிற அந்த முன்னணியில் இருக்கக்கூடியவர்கள் யாருமே தொண்டர்களை அரவணைத்து செல்லுகிற பக்குவப்பட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்து அனுபவசாலிகளோ அல்லது அரவணைத்து செல்லுகிற மனப்பாங்கு உடையவர்களோ இல்லை என்பதுதான் இது காட்டுது.
ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இந்த கூட்டணி குறித்து அமித்ஷா அவர்கள் சொன்னதை கேட்கும் போது, நான் அமித்ஷா அவர்கள் வந்து கூட்டணிக்கு அழைப்பு விடுத்ததை நான் பார்க்கவில்லை அப்படின்னு ஒரு சப்பக்கட்டு கட்டுற மாதிரி பதில் சொல்லியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் முதலமைச்சரா இருக்கிற பொழுதே தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடந்ததை டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் என்று பதில் சொன்னவர் தானே. அதனால நாட்டு நடப்புகளை தினம் காலையில ஒரு தினத்தந்தி பேப்பர் படிக்காதவன் ஒரு அரசியல்வாதின்னு நம்ம எப்படி எடுத்துக்க முடியும் சொல்லுங்க? நீங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆகட்டும், கலைஞர் ஆகட்டும், இந்த திராவிட இயக்கத்தினுடைய வளர்ச்சிகளே பத்திரிகை துறை. காலையில முதல்ல எல்லோரும் அன்றைய செய்திகள், நாளிதழ்கள் என்ன, நாட்டு நடப்புகள் என்ன என்பதை தெரிந்து கொண்டுதான் அவர்களது அன்றாட நிகழ்ச்சிகளை அவர்கள் வந்து முன்னெடுப்பாங்க. அப்ப அதே எனக்கு தெரியலங்கிறாருன்னா, அப்ப இது பத்தின நாட்டுல என்ன நடக்குதுன்னே தெரியாம அவர் ஏதோ ஒரு கனவு உலகத்துல, கற்பனை உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறார் என்றுதானே நம்ம எடுத்துக்க முடியும்.
ஆஹ் பாஜக ஒரு தனி அணி அமைக்கும், மெகா கூட்டணி அமைக்கும், ஆஹ் அதிமுகவை இரண்டாவது இடத்துக்கு தள்ளும் அப்படிலாம் போய்கிட்டு இருந்த பேச்சுகள் போய்கிட்டு இருந்த சமயத்துல எதுக்கு சார் திரும்பி இந்த பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சிருக்காங்க? அதிமுக இல்லாமல் அரசியல் செய்ய முடியாது அப்படின்னு பாஜக நினைக்கிறாங்களா?
இல்ல, அதுல இன்னொரு வேதனையான விஷயம் பாருங்க. அப்படி பதில் சொன்ன அமித்ஷா, ஓபிஎஸ் எங்களோட கூட்டணியில் இருக்கிறார், தினகரன் எங்களோட கூட்டணியில் இருக்கிறார்னு ஓபிஎஸ்க்கோ தினகரனுக்கோ ஏதேனும் ஒரு அங்கீகாரம் கொடுத்தாங்களா? அப்ப அவங்க இருக்கிறாங்க, ஓபிஎஸும் தினகரனும் ஆல்ரெடி எங்களோட கூட்டணியில் இருக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அந்த அணியும் எங்களோடு இணைய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம் என்று சொன்னாரா என்ன? ஓபிஎஸ் முதல்ல ஒரு மனுஷனாவே அவர்கள் மதிக்கல. ஏன்னா மதிச்சிருந்தா அமித்ஷா சொல்லியிருக்கணும் இல்லையா? தன்னுடைய பேட்டியில ஓபிஎஸ் என்பவர் எங்களோடு கூட்டணியில இருக்கிறார், நாங்க ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவாக எல்லோரும் ஒருங்கிணைந்து எங்களோடு பயணிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம்னா அது குறைஞ்சபட்சம் அமித்ஷா சொல்லணும்ல. அந்த அளவுக்கு கூட அங்கீகாரம் கொடுப்பதற்கு தயாராக அவர்கள் இல்லை. அடுத்து இப்ப அவர்கள் நினைப்பதெல்லாம், இப்ப நீங்க கேட்டீங்க இல்லையா, எதற்காக அதிமுக தேவைன்னு நினைக்கிறாங்க? அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆளுகிற கட்சியாக உருவாக்க வேண்டும்.
தமிழ்நாட்டுல நாற்பதுல திமுக பாஜக என்று அரசியல் களத்தை உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்கப்படுகிற அரசியல் களத்திற்கு பல்லக்கு தூக்குகிறவர்களாக அதிமுக தொண்டர்கள் இருக்க வேண்டும். இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கு. நிச்சயமா அதுக்கு எந்த அதிமுக தொண்டனும் தயாராக இல்லை, இருக்க மாட்டாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி செய்ய வேண்டியதெல்லாம் எல்லோரையும் அரவணைத்து செல்லுகிற இந்த இயக்கத்தை ஒருமுகப்படுத்துகிற சக்தியாக இன்றைக்கு யாருமே இந்த இயக்கத்துல இல்லாம இருக்கிறது தான் ஒரு துரதிருஷ்டமான ஒரு நிலைப்பாடாக இருக்கு.
சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த முயற்சிக்கு இந்த தூதுக்கெல்லாம் பிடி கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா? பொதுவாகவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் எடுத்த முடிவுல பின்வாங்க மாட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
வாசன் அவர்கள் யார் அவரை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிச்சு வச்சாங்க? பாஜகவா அனுப்பிச்சு வச்சது? அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களால் உருவாக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர். ஆனா அவர் இன்றைக்கு பாஜகவுக்காக எல்லோரிடத்திலும் பேசிட்டு இருக்கிறார். நீங்க வாசன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்திச்ச போது பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியினுடைய முப்பத்தி ரெண்டு பல்லும் பளிச்சுன்னு சந்தோஷமா அந்த முகம் வந்து தெரிஞ்சிருக்கும். அப்ப அந்த ஃபேசியல் எக்ஸ் எக்ஸ்பிரஷன்ல இருந்தே ஒரு ஒரு ரியாக்ஷன் எப்படி அந்த பர்சனை ரிசீவ் பண்றாங்க அப்படிங்கிறதுல இருந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய கருத்துங்கிறது வாசனை சந்திப்பதையே எடப்பாடி பழனிசாமி தவிர்த்திருக்க வேண்டும். ஏன்னா அந்த வாசன் என்பவர் அதிமுகவால் ராஜ்யசபா உறுப்பினர் ஆக்கப்பட்டவர். அவர் விசுவாசமாக இருக்க வேண்டியது அதிமுகவுக்கு. ஆனா அவர் பாஜகவுக்கு தரகு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அந்த வாசனை சந்தித்த பொழுது கடந்த சில மாதமாக எடப்பாடி பழனிசாமி சிறுபான்மையினரின் காவலன் அப்படின்னு சொல்லி கோவையில கருமுத்தம்பட்டியில ஒரு கிறிஸ்தவர்கள் நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு. மதுரையில எஸ்டிபிஐ நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிறாரு. அப்ப அந்த சிறுபான்மையினர் காவலன் அது இதெல்லாமே ஒரு வேஷம் தானே. அப்ப திரைமறைவுல வாசன் மூலமாக பாஜகவோடு என்ன பேச்சுவார்த்தை நடத்துறாரா? நீங்க அந்த அந்த விஷுவல்ஸ் எடுத்து பாருங்க, அந்த போட்டோகிராப்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இவர் வாசனை என்கரேஜ் பண்றாருன்னு பாருங்க. இன்னும் இதுல ஒரு கொடுமை, நாளை மீண்டும் வாசன் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க இருக்கிறார். அப்ப டெல்லிக்கும் அதாவது பாஜகவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஏதோ தனியாக தரகு வேலை நடந்துட்டு இருக்கு. ஆனால் எந்த அதிமுக தொண்டனும் பாஜக கூட்டணியை விரும்புறார். ஆனால் இவர்கள் அது தொல்லை தாங்க முடியாம சில பேர் அவர்கள் அந்த வாழ்க்கையினுடைய இறுதி கட்டத்துல இருக்கையில ஏதோ தங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு உள்ளூர் மரியாதை, அந்த அரசியல் அங்கீகாரம் இழந்துவிடக் கூடாது என்பதற்காக இன்றைக்கு பாஜக இணைஞ்சிருக்காங்க.
ஜெயக்குமார் அவர்கள் உறுதியா சொல்றாரே சார், அவங்க என்ன முயற்சி எடுத்தாலும் நாங்க வந்து பிடி கொடுக்க மாட்டோம், நாங்க வந்து பாஜகவுடன் கூட்டணிக்கு போக மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமி சொல்றத ஜெயக்குமார் அப்படியே சொல்றாரு. அவர் கிளிப்பிள்ளை, அவ்வளவுதானே. அதனால இதுல வந்து ஜெயக்குமார் என்ன சொல்றாருங்கிறத நம்ம ஜெயக்குமார் என்ன சொல்ல சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கார் என்கிற அளவுல தான் பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி சொன்ன வார்த்தையை காப்பாற்றுகிறவர் என்றோ, அல்லது சொன்ன சொல் தவறாதவர் என்றோ, இல்ல எடுத்த முடிவுல உறுதியாக இருக்கக்கூடியவர் என்றோ நம்ம பார்க்க முடியாது. தனக்கு எந்த நேரத்துக்கு எது தேவையோ, தன்னுடைய சுயநலத்துக்கு அதிமுக கட்சியை எவ்வளவு பயன்படுத்த முடியுமோ அதை மட்டுமே சிந்தாமல் சிதறாமல் செய்து கொண்டு இருக்கிறார். அப்படித்தான் நம்ம பார்க்கணும்.
ஒருவேளை அப்படி அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சா அதை தமிழ்நாடு மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது வந்து ஒரு தற்கொலை முயற்சியாகத்தான் பார்ப்பாங்க. அப்படி ஒரு கூட்டணி ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது பொருந்தா கூட்டணி, ஏற்றுக்கொள்ளாத கூட்டணி. மக்கள் அதிமுக தொண்டர்கள் விரும்ப மாட்டார்கள்.
சரி, இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஓபிஎஸ் அவர்கள் வேணாம், டிடிவி தினகரன் அவர்கள் வேணாம், சசிகலா அவர்கள் வேணாம் அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட்ல இருக்காரு. இப்ப பாஜக அதிமுக கூட்டணி அமையும் போது இவங்களெல்லாம் இணைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும் போது ஆஹ் ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்ல முடியாது அப்படின்னு சொல்லும் போது பாஜக எந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணுவாங்க? எடப்பாடி பழனிசாமி அவர்களை இல்ல ஓபிஎஸ் அவர்களையா?
ஓபிஎஸ் அவர்களை பாஜக ஆதரிக்கும்னா இன்னைக்கு அமித்ஷா சொல்லியிருக்கணும்ல, ஓபிஎஸ் எங்களோடு கூட்டணியில் இருக்கிறார் என்று சொல்லியிருக்கணும் இல்லையா? சொல்லல. அப்போ ஓபிஎஸ் இப்போதைக்கு நடுத்தருவில் விட்டுருவாங்க. அவர் அதுக்கு மேல கண்ணீரும் கம்பளையுமா கதறினார்னா வேற மாநிலத்தில இருந்து அவரை மகனை ராஜ்யசபா ஆக்கி மத்தியில மந்திரி ஆக்கிடுவாங்க. இதுதான் ஓபிஎஸ் விரும்புறார். ஓபிஎஸ் விருப்பமும் அதுதான். அவர் மகனை மந்திரி ஆக்கணும் என்கிற அந்த ஒற்றை புள்ளியில மட்டும்தான் ஓபிஎஸ் பயணிக்கிறார்.
சொல்லுங்க. பாஜக இப்ப மறுபடியும் அதிமுக கூட்டணிக்காக முயற்சிக்குது அப்படின்னா அதிமுகக்குள்ள இருக்கிற அந்த பாஜக ஆதரவாளர்கள் என்ன முடிவு எடுப்பாங்க சார்? அவங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்க வாய்ப்பு இருக்கா, இல்ல என்ன முடிவு எடுப்பாங்க?
பாஜக தலைமை என்ன உத்தரவிடுதோ அதை சிரம் மேற்கொண்டு செய்வாங்க. ரெட்டலைய முடக்கிறதுக்கு உண்டான வேலையை பாருங்கன்னா அதை செய்வாங்க. கட்சியை பிளக்கிறதுக்கு உண்டான வேலையை பாருங்கன்னா அதை செய்வாங்க. அதுதான் அண்ணாமலை சொல்றாரு, தேர்தல் நெருங்க நெருங்க தான் எல்லா முடிவுகளும் வரும், மாறணும். அப்ப எடப்பாடி பழனிசாமி அந்த முடிவுக்கு ஒத்துக்கணும். அப்படி ஒத்துக்கலைன்னா இவர்கள் அதாவது தானா தற்கொலை பண்ணிக்கணும், தற்கொலைக்கு சமமான முடிவு எடுக்கணும். அப்படி அந்த முடிவு எடுக்கலைன்னா அந்த முடிவுக்கு இவர்கள் தள்ளப்படுவார்கள் என்பதை நோக்கித்தான் அவர்கள் பயணிப்பாங்க பாஜக.
மற்ற மாநிலங்கள்லாம் பாத்தீங்கன்னா சில கட்சிகள்லாம் அவங்க பேச்சுக்கு ஒத்து வரல அப்படின்னா பாஜக அவங்கள வழிக்கு வர பல நெருக்கடிகளை கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இன்று வரை அதிமுக அந்த மாதிரி நெருக்கடிகளை கொடுத்த மாதிரி தெரியலையே சார். ரொம்ப கம்ஃபர்டபுளா அதிமுக தலைவர்கள் இருக்காங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க
அதைத்தான் இப்ப அமித்ஷா க கதவு திறந்திருக்குன்னு சொல்றாரு. கதவை சாத்துனதுக்கு அப்புறம் தானே அதெல்லாம் தெரியாது. இப்ப இப்ப வந்து கதவு திறந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு, அதனால ஏதோ நடவடிக்கை இல்லை. கதவு சாத்துனதுக்கு பிறகுதான் அந்த நடவடிக்கை எல்லாம் இருக்கும்
சார்? இப்படி புரிஞ்சுக்கலாமா சார்? தப்பே பண்ணல, அதனாலதான் குற்றங்களை வந்து நிரூபிக்க முடியாமல் மத்திய அரசும் மாநில அரசும் திணறுகிறது அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா
அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்ல சொல்லுங்க, சிரிக்காம சொல்ல சொல்லுங்க. அதைய
சார்? இந்த இரட்டை இலை சின்னம் கட்சி அது அது கம்ஃபர்டபுளா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வசம் தான் இருக்குதா சார்? இல்ல தேர்தல் சமயம் ஒட்டி எதுவும் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு?
பாஜக அனுமதிக்கிற வரை எடப்பாடி பழனிசாமி அந்த சின்னத்துல கையெழுத்திடுகிற அந்த படிவத்துக்கு கையெழுத்திடலாம்.
இப்போ ரீசெண்டா விஜய் அவர்கள் வந்து அரசியல் களத்துல இறங்கி இருக்காரு. அவருடைய அரசியல் பயணம் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க
இல்ல, இது வந்து ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் அன்றைக்கு மிகுந்த செல்வாக்குடையவராக கருதப்பட்ட, அரசியலுக்கு வந்து ஆட்சி அமைச்சிருவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட இரண்டாயிரம் தொண்ணூத்தி ஆறு இரண்டாயிரம் காலகட்டங்கள்ல அந்த ரஜினிகாந்த் அவர்களே அண்ணா திமுகவினுடைய வலிமையையும் ஜெயலலிதா அம்மாவின் ஆளுமையையும் கண்டு அரசியல் களத்துக்கு வர்றதுக்கு பயந்து பின்வாங்கினார்கள். ஆனால் இன்று இப்ப பார்த்தா நாளையே ஏதோ விஷால் கூட ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதா அவர் சொல்றாரு. அப்ப இந்த மாதிரி பல பேர் தாங்கள் ஒரு கட்சி ஆரம்பிக்கணும் என்று அந்த நினைக்கிறதே அதிமுக பலகீனமாக இருக்கிறது. அந்த அதிமுக ஒரு மாற்றாக தாங்கள் உருவாக வேணும் நினைக்கிறாங்க. அதிமுக வாக்கு வங்கியை தாங்கள் குறிவைக்க வேண்டும் என்று நினைக்கிறாங்க. இப்ப திமுக ஓட் பேங்க பிளக்கிறதுக்கு யாரும் பெருசா முயற்சிக்கிறது இல்லை. அண்ணாமலையும் அதிமுகவை தான் குறிவைக்கிறார். அப்ப எல்லோ திமுகவும் அதிமுகவை தான் குறிவைக்குது. புதிதாக வருகிற எல்லோருமே பார்த்தீங்கன்னா அதிமுக வாக்கு வங்கியை மட்டுமே குறிவைக்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமியினுடைய பலகீனத்தை, அதிமுக கட்சியை பலகீனப்படுத்த முயற்சிப்பதைத்தான் காட்டும்.
சார்? நடிகராக இருந்து அரசியலுக்கு வந்து பல உச்சங்களை தொட்டவர் எம்ஜிஆர் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் மூன்று முறை ஆட்சியை பிடித்தவர், அந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர். அது மாதிரி நடிகர் விஜய் அவர்களால் ஒரு வெற்றியை காண முடியுமா, பெற முடியுமா?
இன்னொரு எம்ஜிஆர் வந்து உருவாக முடியாது.
அவர் அரசியலில் இருந்து கொண்டே கலைத்துறையிலும் பயணித்தவர். கலைத்துறையில் பயணித்த உச்சத்தை தொட்ட ரஜினிகாந்த் அவர்களே கூட பார்த்தீங்கன்னா அந்த கட்சி ஆரம்பிக்காததுக்கு அவர் சொன்ன காரணம் அதிகபட்சம் பதினைந்து சதவீத வாக்குகளை மட்டுமே பெற முடியும். நான் பல விவாதங்கள்ல நான் சொல்லியிருப்பேன், ரெண்டு திமுக அண்ணா திமுக இரண்டுக்கும் மாற்றாக இந்த திராவிட இயக்க கருத்துக்களுக்கு மாற்றாக விஜயகாந்த் காலத்துல இருந்து ஒரு பதினைந்து சதவீத வாக்குகள் இருக்கு. அதுல பதினோரு சதவீதத்தை அன்றைக்கு விஜயகாந்த் தொட்டார். அந்த விஜயகாந்தனுடைய சரிவு சீமானுடைய வாக்கு வங்கியாக அதிமுக அண்ணாமலைக்கு பாஜகவுக்கு உருவான வாக்கு வங்கியாக இருந்தது. அந்த வாக்கு வங்கிக்குள்ள இப்ப சீமான் அடிபடுவார், அண்ணாமலை அடிபடுவார், அது விஜய்க்கு அந்த வாக்கு வங்கி உருவாகலாம். உதயநிதி ஸ்டாலின் அவரது தலைமைக்கு அந்த இளைஞர்கள் மத்தியில ஒரு வரவேற்பு அதிகமாக கிடைக்கலாம்னு நினைத்த கனவில் திமுகவுக்கு பாதகம் ஏற்படலாம். அந்த அளவுக்கு தான் இது இருக்கும். அண்ணா திமுகவை சூதானமாக, பாதுகாப்பாக, வலிமையாக மீண்டும் தேர்தல்களில் வெல்லுகிற வலிமையோடு வழிநடத்த வேண்டியது அண்ணா திமுக தொண்டர்களை கட்டி அணைக்க வேண்டியது எடப்பாடி பழனிசாமியினுடைய கடமை. ஆனால் அவருக்கு அந்த பக்குவம் இல்லை, அவருக்கு அவர் அதற்கு பொருத்தமானவர் இல்லை என்பதை இந்த கடந்த ஐந்து ஆறு ஆண்டுகள் அவர் மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டு இருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடுதான் இன்றைக்கு பாஜகவுல பதினான்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க.
ரீசெண்டா பாமக கட்சியின் பொதுக்குழு கூட்டம் நடந்தது. கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க போவதாக அறிவித்திருக்கிறார்கள். சி வி சண்முகம் அவர்கள் ராமதாஸ் அவர்களை சந்திச்சிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, பாமகவுக்கு எப்பவுமே நெகட்டிவ் ஓட்ஸ் உண்டு. ஜெயலலிதா அம்மா காலத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா பாமகவோட கூட்டணி வைக்கிறதுனால அதிமுகவுக்கு பெரிய பிரயோஜனம் வந்தது இல்லை. பாமக இருக்கிற அணிக்கு எதிரணிக்கு மற்ற சமுதாய மக்கள் வாக்களிப்பாங்க. அப்ப நெகட்டிவ் ஓட்ஸ் தான் வந்து உண்டு. அடுத்து வன்னியருக்கு உள்ளொதுக்கீடு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுத்ததுக்காகவே ஆட்சியை இழந்தார் எடப்பாடி பழனிசாமி. அப்ப அதுல சிந்தித்து பார்க்கக்கூடிய மக்கள் நிச்சயமாக அதிமுகவுக்கு வாக்களிப்பாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி சேருவதால் அதிமுகவுக்கு எந்த பலனும் இல்லை. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு பலன் உண்டு. முனுசாமி என்கிற சாதிய அரசியல்வாதி அதிமுகவுல அதன் மூலமாக பலன் பெறுவதற்கு முயற்சி செய்து கொண்டு இருக்கிறார்.
மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் சொல்றாங்க, மத்திய அமைச்சரவையில் இடம் கிடைக்கும் என்பதால் பாமக வந்து கண்டிப்பா பாஜகவை தான் வந்து சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு. அப்போ ஒருவேளை பாமக பாஜகவை சூஸ் பண்ணிட்டா அப்ப நாற்பதிலும் இரட்டை இலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிற்க வேண்டிய நிர்பந்தம் இருந்தால் அதில் வெற்றி பெறுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
எடப்பாடி பழனிசாமி நாற்பதுலயும் நிற்க முடியாது. அண்ணா திமுக நாற்பதிலும் தனித்து போட்டியிடலாம். நாற்பதிலும் இரட்டை இலை வெற்றி பெறலாம். ஆனால் அதை வழிநடத்தக்கூடிய தகுதி எடப்பாடிக்கு இல்லை. வலிமையாக இந்த இயக்கம் வழிநடத்தப்பட்டால் தனித்து நின்று நாற்பதிலும் நாம் வெல்லலாம். அந்த அளவுக்கு திமுகவுக்கு கெட்ட பேர் இருக்கு. பாஜகவை ஏற்றுக்கொள்ள தமிழ்நாட்டு மக்கள் தயாராக இல்லை. இது திராவிட பூமி. திமுக மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை, அந்த ஆன்டி இன்கம்பன்சிய தமிழ்நாட்டுல மிக குறுகிய காலத்துல பெற்றிருக்கிறாங்க. அப்ப இந்த இரண்டையும் எதிர்த்து வலிமையாக அரசியல் செய்ய வேண்டிய எடப்பாடி பழனிசாமி, அவரோடு பயணிக்கிற இந்த முன்னாள் அமைச்சர்கள் காமெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. காமெடின்னு நான் சொல்றது திண்டுக்கல் சீனிவாசன் பேசியிருப்பார், புரட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் அண்ணாமலை. அப்ப இந்த லட்சணத்துலதான் கட்சியினுடைய பொருளாளர் இருக்கிறாரு. இவரையெல்லாம் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கொடுத்து வீட்டுக்கு அனுப்ப வேண்டியது தானே. அப்ப இந்த லட்சணத்துல இவங்க கட்சி நடத்துறாங்க.
சார், நிறைவா ஒரு கேள்வி. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாடுடைய அரசியல்ல என்னென்ன மாற்றங்கள் நிகழும் நீங்க பாக்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை அதிமுகவுல மாறுதலுக்கு உட்படுத்தப்படலாம். அடுத்து ஒரு சரியான வெற்றி வாய்ப்பை இரட்டை சதவீதத்துல வாக்கை பெற தவறினால் அதிமுக அதற்கு பரிசாக, அதாவது அண்ணாமலைக்கு அதற்கு பரிசாக மத்திய அமைச்சர் பதவி வழங்கப்பட்டு இந்த பதவியிலிருந்து, தமிழ்நாடு தலைவர் பதவியிலிருந்து அவர் நீக்கப்படலாம். ஓரளவு வெற்றி பெற்றால் உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படலாம். தேர்தலுக்கு பிறகு மீண்டும் சரணாகதி அடையாவிட்டால் பாஜக நடவடிக்கை எடுத்து அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் கைது செய்யப்படலாம். அதை பயன்படுத்தி திமுகவும் இந்த முன்னாள் அமைச்சர்கள் மீது வழக்கு தொடுவதற்கு தொடு தொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
நன்றிம்மா.